அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மூணு விஷயத்தை பத்தி பேச போறேங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, விஜய் மீதும் விஜயோட பவுன்சர்கள் மீதும் வழக்கு அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு, அது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லயே யாரு பணக்கார முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு Association of Democratic Reforms A D R அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து ஒரு லிஸ்ட் அப்படிங்கறத வெளியிட்டிருக்காங்க. அதுல நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு பதினாலாவது இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. பணமே இல்லாம எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு போல. அது என்னன்னு பார்க்க போறோம். அடுத்து ஒரு ஆபாச சர்ச்சை அப்படின்னு வைங்களேன், நம்ம அன்பில் மகேஷ் இருக்காருல்ல, பள்ளி கல்வித்துறையில ஒரு ஆபாச சர்ச்சை அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பள்ளி கல்வித்துறையிலேருந்தே தொடங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, திமுகவுக்கு வந்து இந்த மேடைகள்ல வந்து ஆபாச பேச்சு பேசுறது அப்படிங்கிறது அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது வந்து அவங்க கல்ச்சர். அவங்க வந்து ஒரு மேடை போடுறாங்க, ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மேடையில அந்த ஆபாசம் இருக்கிறது, ஆபாச நடனம் இல்ல ஆபாச வார்த்தைகள் இருக்கிறது அப்படிங்கிறது இயல்பான விஷயம் தான். அதை நம்ம பெருசா கண்டுக்கிறதும் கிடையாது. ஏன்னா திமுக கூட்டத்துக்கு பொதுமக்கள் யாரும் போக போறது கிடையாது, நல்லவன் யாரும் போக போறது கிடையாது. அங்க இருக்கக்கூடியவங்களே போவாங்க, பார்ப்பாங்க, ரசிச்சுப்பாங்க, கைத்தட்டிப்பாங்க. நம்ம அதோட தான் அதை விட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ இந்த ஆபாசம் எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா பள்ளிகள் வரைக்கும், அதாவது சின்ன சின்ன பசங்க பொண்ணுங்க எல்லாம் படிப்பாங்கல்ல, அந்த ஸ்கூல் வரைக்கும் இந்த ஆபாசம் அப்படிங்கிறத இந்த பள்ளி கல்வித்துறையை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு அப்படின்னு ஒரு நபர் வந்து ஒரு ஸ்கூல்ல போயிட்டு ஆன்மீகம் சார்ந்த சில விஷயங்களை பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது எல்லாம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கும்ல. அதை நம்ம தப்புன்னு சொல்ல, ஒரு ஸ்கூல்ல போயிட்டு அதை மாதிரி பண்ணக்கூடாதுதான், கைது பண்ணாங்க, சரிதான். பட் இப்போ இதே பள்ளி கல்வித்துறையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுங்க, சவுகார்பேட்டையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, டிடிவி அப்படின்னு சொல்றாங்க அந்த ஸ்கூல் நேம், ஒரு பிரைவேட் ஸ்கூலு. அந்த ஸ்கூல்ல ஒரு துணை நடிகை, துணை நடிகைன்னா சில கேரக்டருக்குனே வச்சிருப்பாங்க தெரியுங்களா, நீங்க சினிமாவில பாத்திருப்பீங்க, சில பேருக்கு இந்த ரோல் தான் கொடுப்பாங்க. அவங்க அவங்க இடுப்பு தெரியணும், அவங்களுக்கு ட்ரெஸ் இறங்கி இருக்கணும், அதை மாதிரி ரோல் தான் கொடுப்பாங்க. ஸோ அதை மாதிரியான ஒரு துணை நடிகையை அந்த ஸ்கூலுக்கு எதுக்கு நம்ம சுதந்திர தினம் நடந்ததுல அதுக்கு ஒரு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுட்டு வந்து அவங்கள பேச்சு, அவங்கள ஸ்பீச் அப்படிங்கிறத மாணவர்களுக்கு கொடுக்க வச்சிருக்காங்க. அவங்க பேர் வந்து தமிழ்வாணி அப்படின்னு நினைக்கிறேன். இதை கேட்கிறப்போ மாணவர்களுக்கு யார் யாரு ஸ்பீச் கொடுக்கறதுலே இல்லையா அப்படின்னு எல்லாருக்கும் தோணும்ல. ஏன்னா ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய இமேஜ், அவங்களுடைய மதிப்பை பொறுத்து தான் அந்த மாணவர்கள் அவங்க பேச்சை மதிப்பாங்க. அந்த ஸ்கூல் மேலேயும் ஒரு மரியாதை அப்படிங்கிறது வரும். ஆனா நீங்க ஒரு அரைகுறையா நடிச்சிட்டு இருக்க ஒரு நடிகையை கூப்பிட்டாந்து, ஒரு துணை நடிகையை கூப்பிட்டாந்து ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு நீங்க ஒரு சீஃப் கெஸ்டா பேச வைக்கிறீங்க அப்படின்னா எதை மாதிரி இந்த பள்ளி கல்வித்துறை போயிட்டு இருக்கு, இந்த அன்பில் மகேஷ் எதை மாதிரி செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்பா இதுக்கு அன்பில் மகேஷ் இழுக்கிற ஒரு ஸ்கூல்ல நடந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் ஒரு ஸ்கூல்ல தான் நடந்தது. மகாவிஷ்ணு வந்து ஆன்மீகம் சம்பந்தமா சில சர்ச்சைக்குரிய ஒரு விஷயங்களை பேசினாரு. அப்ப அன்பில் மகேஷ் என்ன சொன்னாரு அப்படின்னா, இது என் ஏரியா, என் ஏரியாக்குள்ளேயே வந்து நீ பண்றியா அப்படின்னு சொல்லி தான் மகாவிஷ்ணுவை அந்த நபரை வந்து தூக்குனாங்க. என் ஏரியான்னு சொன்னது வந்து பள்ளிக்கல்வித்துறை அப்படிங்கிறது என்னது, என் துறைக்குள்ளேயே வந்து நீ இப்படி பேசுறியா அப்படின்னு தூக்குனாங்க. இப்ப உங்க துறைக்குள்ளேயே தானே இதை மாதிரி ஸ்கூல்ல நடந்திருக்கு, இதுக்கு வாயை திறக்க வேண்டியதானே, இதுக்கு திறக்க மாட்டீங்க. ஏன்னா ஆபாசம் அப்படின்னு எங்க நடந்தாலும் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு அமைதியா போறது அப்படிங்கிறது அது திமுகவுக்கு அந்த புறையோடி போன ஒரு மனநிலைன்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரியான ஒரு மனநிலையா இருக்கு. இதுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தாங்களோ, இதுக்கு முன்னாடி அந்த மகாவிஷ்ணு கேஸ்ல வந்து அந்த ஹெட் மாஸ்டர் அவங்க எல்லாம் வந்து டிரான்ஸ்பர் பண்ணாங்க. இதுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் நினைக்கிறேன். எடுக்கணும், அப்பதான் அடுத்தடுத்த ஸ்கூலு இதை மாதிரி பண்ணாம இருப்பாங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள்ல நீங்க வந்து எயிட்டீன் பிளஸ் வெப்சைட்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் கூப்பிட்டாந்து இவங்க ஸ்கூல்ல வந்து ஸ்பீச் அப்படிங்கறத கொடுக்க வச்சிருவாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்து என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே பணக்கார முதலமைச்சர்கள் யார் அப்படிங்கிற அந்த லிஸ்ட் வெளியாகுது. சந்திரபாபு நாயுடு ஃபர்ஸ்ட் இருக்காரு. அதெல்லாம் விட்டுருங்க, நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்களை பதினாலாவது இடத்துல தூக்கி அந்த போட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய மன வேதனையா இருக்கும், என்னடா நம்ம வந்து திமுக தான் கொள்ளடிக்குது, திமுக தான் இந்தியாவிலேயே ஊழல் கட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு திருட்டுத்தனத்துல உழைச்சும் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் இப்படி பதினாலாவது இடத்துல போட்டிருக்காங்களே, அப்பனா தமிழ்நாடு நாம சொல்றதெல்லாம் சும்மாவா? இதை விட மற்ற மாநிலத்துல எல்லாம் பெரிய அளவுக்கு கொள்ளடிக்கிறாங்களா முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் வந்து எதை எந்த ஆதாரத்தை வச்சு எந்த அடிப்படையில இந்த முதலமைச்சர்கள், பணக்கார முதலமைச்சர்கள் அந்த லிஸ்ட்டை வெளியிடுவாங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த தேர்தலுக்கு வந்து கொடுப்பாங்கல்ல, ஒரு அபிடவிட் கொடுப்பாங்கல்ல, என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு கடன் இருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதாவது இவ்வளவு பேங்க் லோன் வச்சிருக்கேன், இவ்வளவு கார் வச்சிருக்கேன் அப்படின்னு கொடுப்பாங்கல்ல, அந்த அடிப்படையில தான் யார் அதிக பணம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. அப்படி பாக்குறப்போ மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லாமே வந்து தாங்கிட்ட இருக்கிற சொத்தை ஓரளவுக்காவது உண்மையா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிடவிட்ல போட்டிருக்காங்க. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் எவ்வளவு போட்டிருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்க? அவருடைய அபிடவிட்ல அந்த தேர்தல் உறுதி சான்றிதழ்ல எவ்வளவு போட்டிருப்பாருன்னு அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு அது போடலாம், நாம நாம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பல சைபர்கள் போட்டுட்டு போக வேண்டியதே இருக்கும். பட் எம் கே ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு போட்டிருக்கா போட்டிருக்காங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட் எயிட் குரோர் தான் அவருடைய ஒட்டுமொத்த சொத்து வேல்யூவா. ஸோ அந்த அடிப்படையில வச்சு பாக்குறப்பதான் இப்போ எம் கே ஸ்டாலின் அவர்கள் பதினாலாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது வந்து எவ்வளவு உண்மையான விஷயம் அப்படிங்கிறது. சும்மா ஒரு ஃபேண்டசிக்காக இந்த முதலமைச்சர் பணக்காரங்க இவங்க இவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க அப்படின்னு இந்த ஏடிஆர் விடுதை தவிர இதை தாண்டி இதுல வந்து உண்மை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா இங்க வந்து எம் கே ஸ்டாலின், உதயநிதி, கருணாநிதி, இந்த இன்பநிதி, இவங்க சொத்தெல்லாம் இந்த குடும்பம், இந்த சபரீசன், கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், கனிமொழி இவங்க சொத்தெல்லாம் கூட்டி வச்சு மதிப்பு போடணும் அப்படின்னா சைபர் அப்படிங்கிறத எங்கேயாவது பக்கத்து நாட்டுல இருந்து கடன் வாங்கினா மட்டும்தான் இவங்க சொத்து இவ்வளவு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட சொத்து அப்படிங்கிறது இருக்கும். ஆனா உறுதி சான்றிதழ்ல அந்த அபிடவிட்ல எயிட் பாயிண்ட் எயிட் குரோர்னு போட்டிருக்காங்க. அதை எவ்வளவு பெரிய பொய்ன்னு புழு புரியுதுல உங்களுக்கு. அதை வச்சு இவங்க பதினாலாவது இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா மண்ணச்சநல்லூர் தொகுதி கதிரவன் வந்து இப்போ அந்த கிட்னி திருட்டுல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காருல்ல, அவரை பத்தி கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவரு அந்த வீடியோலயே வந்து எங்க அப்பா எங்க அப்பா வச்சிருக்க காரை வாங்கணும்னா பதினாலு பதினஞ்சு கோடி வேணும் தெரியுமா, அதுக்கு வந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் கிட்னியும் எடுக்கணும் தெரியுமா அப்படின்லாம் பேசிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. எனக்கு மட்டும் ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி சொத்து இருக்கு தெரியுமா அப்படின்னு அந்த மண்ணச்சநல்லூர் தொகுதி கதிரவன் அவரு வாயாலேயே சொல்லியிருப்பாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் அவருடைய அபிடவிட்ல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அவருக்கு ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு சொல்லியிருப்பாரு அப்படின்னா நூத்தி இருபத்தி ஒரு கோடி அவருடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருப்பாரு. பட் இருபத்தி அஞ்சுல இப்ப பேசுறப்போ எமோஷனலா பேசுறப்போ எனக்கு மட்டுமே ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி சொத்து இருக்கு, நான் ஏன் கிட்னி விற்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பனா புரியுதுங்களா? இது அந்த மலை மடுகு சொல்லுவாங்கல்ல, இவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மடுகா இருக்கும் இவங்களுடைய அபிடவிட்ல. ஆனா அவங்கள்ட்ட இருக்கக்கூடியது வந்து மலையை தாண்டி இருக்கும். ஒரு எம்எல்ஏ கதிரவன் அவர்கிட்டே இவ்வளவு இருக்கு, இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த அபிடவிட்ல திமுக கிட்ட எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்துக்கோங்க. இது சும்மா ஒரு ஃபேண்டசிக்காக விளையாடப்படக்கூடிய ஒரு கேம் அப்படின்னு நினைச்சிருங்க. நீங்க உடனே ஸ்டாலின் வந்து ரொம்ப நல்ல ஒரு பா அப்படின்லாம் சொத்துலாம் ரொம்ப கம்மியா தான் வச்சிருக்காரு போல அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. அவருடைய சொத்து மதிப்பை கணக்கிடணும் அப்படின்னா புது கால்குலேட்டர் வாங்கி தான் போட்டு பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அதோட லிஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். சோ என்ன நடக்குதோ தெரியல. அடுத்து என்ன அப்படின்னா நம்ம விஜய் மாநாடு நடத்துல நடத்து என்னைக்கு இந்த மாநாட்டுல கையை வச்சாரோ நடத்துனது இல்லை, அதுக்கு முன்னாடி அதுக்கு அந்த ஆரம்ப அந்த வேலைகள்லாம் நடந்தது இல்லை, அப்ப இருந்தே பிரச்சனை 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 அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அது வரைக்கும் மாநாட்டை சுத்தி பிரச்சனை போயிட்டு இருந்தது. எப்போ விஜய் பேச ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் விஜயவே ஒரு பிரச்சனையா ஆக்கி விஜயவே சுத்தி எல்லா மீடியாக்களும் வச்சு செஞ்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். வச்சு செய்யறதுல பெரிய தப்பும் இல்லை. அவருடைய ஸ்பீச் அப்படிங்கிறது அப்படிதான் இருந்தது அப்படிங்கிறதுனால எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. நீங்க தேர்தலில் நிக்க போறீங்க, சிஎம் ஆக போறீங்க அப்படின்னா எல்லாரும் கேள்வி கேட்பாங்கல்ல, நீங்க பதில் சொல்லணும் தானே. நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க, அது வேற விஷயம். பட் கேட்கக்கூடிய வாய்கள் வந்து கேட்டுட்டு தானே இருக்கும். விஜய் அவர் வந்து பெரிய நடிகர், அவர் கேள்வி எல்லாம் கேட்க கூடாதுன்னு அப்படின்னு சொன்னா கேட்காம இருந்துருவாங்களா என்ன? நீங்க சினிமாவில இருந்தீங்கன்னா நீங்க பதில் சொல்லாம இருக்கலாம், யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. பட் பொது வாழ்க்கை அரசியல்னு வந்துட்டா கேள்விகள் அப்படிங்கிறது கேட்டுட்டு தான் இருக்காங்க. பட் விஜய் அப்படிங்கிறது எப்பொழுதும் போல ரொம்ப அமைதியா இருந்துட்டு தான் இருக்காரு. பட் இப்போ விஜய் மேல ஒரு வழக்கு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. என்ன வழக்குப்பா? ஏதோ இந்த திரிஷா இது இதெல்லாம் லிங்க் பண்ணி ஏதோ வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்களே அது சம்பந்தமாவா அப்படின்னா நாம அதுக்குள்ள போக வேணாம். விஜயோட அவருடைய கேரக்டர் எப்படி அப்படிலாம் நான் எதுவுமே அவர் மேல எனக்கு எந்த ஒரு பிடிக்காத அப்படிலாம் கிடையாது. விஜய் ஒரு நல்ல நடிகர், பிடிக்கும். அதை மாதிரி நிறைய வீடியோஸ் வருது, அது வர்றது கூட நம்ம தப்புன்னு தான் சொல்லுவோம். அதை மாதிரி நபர்கள் மேல வழக்கு போடணும் அப்படின்னே சொல்லுவோம். விஜயை பத்தி அவருடைய பெண்கள் கூட அவரை இணைச்சு பேசுற விஷயங்கள் மேலாம் கண்டிப்பா விஜயே இல்ல தமிழக வெற்றி கழகமே வழக்கு போடணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் இப்போ விஜய் மேல என்னத்துக்கு வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, விஜய் வந்து ரேம்ப் வாக் போனார்ல, அப்ப வந்து நிறைய பேர் வந்து மேலே வந்தது, துண்டு போட்டது, ஒடியாந்தது, கட்டி பிடிச்சது அப்படிங்கிற விஷயம்லாம் நடந்தது. அதுல ஒரு நபர் வந்து விஜயை பார்க்க அந்த ரேம்ப் மேல ஏறி வந்தப்போ நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பவுன்சர் வந்து அந்த அந்த நபரை வந்து ஒரு மனிதரா கூட மதிக்காம ஒரு பந்து மாதிரி பிடிச்சி, அது அந்த ரேம்பே வந்து பத்தடி உயரம்னு சொல்றாங்க, அதுல இருந்து அப்படியே இப்படி அசால்ட்டா தூக்கி போடுவாரு. அந்த நபரோட இளைஞரோட கையை வந்து அந்த ரேம்ப்ல ஒரு பைப்ல லைட்டா புடிச்சிருக்கும், அதனால தாங்களா அதை சப்போர்ட் பண்ணி அந்த நபர் வந்து கீழே விழுந்து போவாரு. இவர் தூக்கி போட்ட வேகத்துக்கு அவருக்கு கீழே விழுந்திருந்தாரு அப்படின்னா அவருக்கு கையோ காலோ இல்ல மண்டை கூட உடஞ்சிருக்கலாம். அந்த அளவுக்கு வேகமா விஜய் பக்கத்துல வந்ததுக்காக அந்த நபர் வந்து தூக்கி போடப்பட்டார் அந்த இளைஞர். அந்த இளைஞரும் அந்த இளைஞரோட அம்மாவும் போயிட்டு இப்ப வந்து ஒரு வழக்கு அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. சோ விஜய் விஜயோட பவுன்சர்ஸ் அந்த ரேம்ப்ல நடந்தாங்கல்ல ஒரு பத்து பேரு, சோ அவங்க பத்து பேர் மேலையும் சேர்த்து வழக்கு அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. இது இது இதுல வந்து விஜய் மேல வழக்கு போடுவாங்களா? ஏன்பா பவுன பவுன்சர்ஸ் தானே தூக்கி போட்டாங்க, அவங்க மேல மட்டும்தான் வழக்கு போடணுமா அப்படின்னா இல்லைங்க. இத மாதிரி விஷயத்துல விஜய் மேலையும் சேர்த்துதான் வழக்கு போடுவாங்க. அதுக்காக விஜயை கைது பண்ணிடுவாங்களா, இனிமே விஜய் வந்து வெளியே வர முடியாதான்னா அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு சின்ன வழக்கு தான். பட் ஏன் இதை மாதிரி வழக்கு போடப்படுது அப்படின்னா அடுத்த முறை இதை மாதிரி நடக்காம இருக்கணும்ல. நீங்க பவுன்சர்ஸ் நல்லா சாப்பிட்ட பெரிய பெரிய ஆளை வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க வரக்கூடிய ரசிகர்கள் வந்து அவங்க வந்து உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல வராங்க, தடுக்கிறதுக்காக பவுன்சர் வச்சிருக்கீங்க சரிதான். ஆனா அந்த பவுன்சரையே வந்து நீங்க வந்து ஒரு ஆயுதமா யூஸ் பண்ணி யாராவது விஜய்கிட்ட ஆல்ரெடி உத்தரவு அப்படிங்கிறது வந்திருக்கும், ரொம்ப யாராவது ஹார்ஷா வராங்க போறாங்கன்னா புடிச்சு தள்ளிடுங்க, பக்கத்துல விடாதீங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருப்பாரு. சோ அந்த அடிப்படையில தான் பவுன்சர்ஸ் வந்து விஜய் என்ன சொல்றாரோ அதை கேட்டு தானே நடப்பாங்க. சோ அதனாலதான் இப்ப விஜய் மேலையும் சரி இந்த பவுன்சர்ஸ் மேலையும் சரி சேர்த்து வழக்கு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இந்த வழக்கு ஒண்ணும் இல்லாம போயிடும், அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த வழக்கு போட்டது அப்படிங்கிறது இனிமே நீங்க இதை மாதிரி ரேம்ப் வாக் போறீங்க, மாநாடு நடத்துறீங்க அப்படின்னா இதை மாதிரிலாம் பவுன்சர்ஸை வச்சு அங்க வரக்கூடிய தொண்டர்களையோ ரசிகர்களையோ யாரையோ நீங்க இதை மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையா இந்த வழக்கு இருக்கும் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஆனா என்ன அப்படின்னா இப்போ இந்த மாநாட்டுல நடந்த இந்த அட்டூழியங்களுக்கு இனிமே விஜய் வந்து அவரு வாழ்நாள்ல மாநாடே நடத்தக்கூடாது அப்படிங்கிற முடி முடிவுக்கு போயிருப்பாரு. என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த விஷயங்கள் தான் உங்ககிட்ட இதுதான் இப்போ வந்து ரொம்ப வைரலா நம்மளை சுத்தி மீடியாவில் எங்க போனாலும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். வேற ஏதாவது விஷயங்கள் வந்து இந்த விஷயம் வந்து எடுத்து பேச வேண்டியது இருக்குப்பா, நீ பேசாம இருக்க, அது மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது எண்ணம் இருக்கு, இந்த விஷயம் இங்க ரொம்ப இதுவா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க நம்ம சேனல் வழியா நீங்க பேசணும், நான் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லலாம். இந்த விஷயத்தை எடுத்து பேசு பிரபா அப்படின்னு சொல்லலாம், நம்ம எடுத்து பேசுவோம். அந்த விஷயத்துக்கு அடிப்படை ஆதாரம் அந்த விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம கிளியரா எடுத்து பேசுவோம். நீங்க அதெல்லாம் எதுவுமே தயக்கப்படவே வேணாம், கமெண்ட்ஸ்ல வந்து பேசுங்க. இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.